விடுகதைகள். கோவில் குளம் இல்லாமல் கொட்டித் திரிகிறான் ஒருவன். அவன் யார்? குயவர். கோவிலைச் சுற்றி கருப்பு கோவிலுக்குள்ளே வெளுப்பு. அது என்ன? சோற்றுப்பானை. கோவிலுக்குப் போனானாம் எங்க தம்பி தீர்த்தம் விட்டானாம் தங்கத்தம்பி. அது என்ன? தேங்காய். கோழிக்குஞ்சு பொரிப்பது எப்படி? தாழி நெய் எடுப்பது எப்படி? முட்டையிடு. காவி உடையணியாத கள்ளத்தவசி கரையோரம் கடுந்தவம் செய்கிறான். அவன் யார்? கொக்கு. காளைக்கு கழுத்து மட்டும் தண்ணீர். அது என்ன? தவளை. காற்று இல்லாத கண்ணாடிக் கூண்டில் மஞ்சக்கோழி மயங்கிக் கிடக்குது. அது என்ன? முட்டை. காலில்லாதவன் வளைவான் நெளிவான் காடு மேடெல்லாம் அலைவான். அவன் யார்? பாம்பு. காலைக் கடிக்கும் செருப்பல்ல காவல் காக்கும் நாயல்ல. அது என்ன? முள். காலையில் ஊதும் சங்கு கறி சமைக்க உதவும் சங்கு. அது என்ன? சேவல். காலில்லா பந்தலை காண காண சந்தோஷம். அது என்ன? வானம். கையுண்டு கழுத்துண்டு தலையுண்டு உயிரில்லை. அது என்ன? சட்டை. வண்ணப்பட்டு சேலைக்காரி நீல வண்ண ரவிக்கைக்காரி. அது என்ன? மயில். சொன்னதை சொல்லும் பொண்ணுக்கு பச்சை பாவாடை கேட்குதாம். அது என்ன? கிளி. தண்ணீரில் மிதக்குது கட்டழகிய வீடுகள். அது என்ன? கப்பல்கள்.
மணல் வெளியில் ஓடுது, தண்ணீர் கேட்காத கப்பல், அது என்ன? ஒட்டகம். தொட்டுவிட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாலைகள் ஜன்னல்கள், அது என்ன? தொட்டாச்சுருங்கி செடி.